பூங்கார் அதாவது தோடு வாழ்வியல் காரணம் இருக்கும்போது எதையா தேடி பார்க்கணும். அப்ப பேர் காரணத்திலேயே விளைச்சல் வந்துருச்சு, விடை வந்தாச்சு. விடுகதை மாதிரி தான் தமிழனுடைய வாழ்வியல் முறைகள். யாரும் கொண்டாடாத அந்த தமிழ் பாரம்பரியத்துல தான் இந்த விடுகதைக்கான ரகசியமும் தெரிஞ்சுக்கிறது இல்ல, பெயர் காரணமும் தெரிஞ்சுக்கிறது இல்லை. அப்ப இந்த பூங்கார் அரிசி, ஒரு பெண் பூ பெய்தால் அந்த குடும்பத்திற்கு சிறப்பு. ஒரு தாவரம் விளைநிலத்தில் பூ பெய்தால் தேனீக்களுக்கு மட்டுமல்ல எல்லாருக்குமே சிறப்பு. அப்ப பூங்கார், அப்ப கார் என்றால் என்ன, பூ என்றால் என்ன? இந்த கார் என்ற நிலப்பகுதிகள் எல்லாம் பூத்து குலுங்கக்கூடிய இனப்பெருக்க ஆற்றலை எல்லா உயிரினங்களுக்கும் கடத்தக்கூடிய மகத்துவமிக்க அரிசி ரகம்தான் இந்த பருவகால ரகம்தான் பூங்கார். அப்ப பருவகாலத்தில் பட்ட காலத்தில் முதல் பருவத்திலேயே விளையக்கூடிய இந்த பூங்கார் சூரியனுடைய மிகப்பெரிய ஆற்றல் தத்துவத்தில் அங்கே தட்சிணாயன காலத்தில் விளைவிக்கின்ற காரணத்தினால் அது பூங்கார். அப்ப பூக்காத பெண்ணையும் பூக்க வைக்கக்கூடிய ஆற்றல், பூக்காத பெண்ணையும் பூக்க வைக்கக்கூடிய ஆற்றல் இந்த பூங்காருக்கு இருக்கிறது. இரத்த குறைவான பெண்ணுக்கும் இரத்த ஆற்றலை அதிகப்படுத்துவதற்கு இந்த பூங்கார் அரிசிக்கு இருக்கிறது. ஆக இரத்த சோகையை நிவர்த்தி செய்யும், பூக்கும் தன்மையை அதிகரிக்கும், புன்னகை பூக்காத ஆண்களையும் சரி பெண்களையும் சரி பூக்க வைக்கும், அவர்களுக்குள் ஒரு காதல் மொழி பேச வைக்கும். காதல் மொழி என்பது ஆணுக்கும் பெண்ணுக்காக மட்டும் உறவுகளுக்கும் 12 ராசிக்காரர்களுக்கும் காதல் மொழி இருந்தால்தான் அவர்கள் உறவை கடத்துவார்கள், உறவை நடத்துவார்கள். ஆக உறவுக்கும் மொழி அவசியம், உயிருக்கும் அங்கே உயிர் ஆற்றல் அவசியம். ஆக உறவுக்கும் உடலுக்கும் உயிருக்கும் ஆற்றலை பெருக்கக்கூடிய மகத்துவமிக்க அரிசிதான் இந்த பூங்கார் அரிசி என்பதை புரிந்து கொண்டு புண்ணியமிக்க நன்னாளில் அரிசியை பயன்படுத்தினால் மட்டுமே நாம் ஆளுமையோடு வாழலாம் என்று நினைக்காமல் பயிரிட்டால்தான் நாம் ஆரோக்கியமாக வாழ முடியும் என்பதை புரிந்து கொண்டு அனைத்து வகையான நிலங்களிலும் அனைத்து வகையான விகிதாச்சார அடிப்படையில் பாரம்பரிய நெல் ரகங்களை பயிரிட்டு பகுத்தறிவோடு நமது தமிழ் பாரம்பரியத்தின் இயற்கை பேரறிவோடு வாழ உங்களை எல்லாம் அழைப்பது உங்கள் இயற்கை சின்னையா நடேசன். இயற்கை இந்தியா மலரும் என்ற உறுதியோடு. நன்றி.